நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் கட்டி இரண்டு வருடங்களான பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க. மொத்தமாக மூன்று சென்ட் இருக்குது. இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த வீட்டிற்கு பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த வீடு திருப்பூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டம்ல பெருமாநல்லூரில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சைட்டும் என்ட்ரன்ஸும் கிழக்கு பார்த்துருக்கு. மொத்தமாக மூன்று சென்ட் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க. இந்த வீட்டில் பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் ஹாலும், பத்துக்கு பதினாறு மற்றும் பத்துக்கு பத்து சைஸில் இரண்டு பெட்ரூம்களும், பத்துக்கு பத்து சைஸில் கிச்சன் ரூமும், அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும், அவுட் சைடில் ஒரு ரெஸ்ட் ரூமும் இருக்குங்க. பெரிய போர்ட்டிகோ இருக்குது. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மற்றும் ஒயரிங்க்கு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல தண்ணீர் கனெக்ஷன் இருக்குது. எட்டாயிரம் லிட்டரில் சம்ப் இருக்குது. என்ஹெச் ரோட்டில் இருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாங்க. நல்ல காற்றோட்டமான சூழ்நிலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்னு சகல வசதிகளும் இருக்குங்க. அனைத்து ஸ்கூல்ஸுக்குமே இந்த ஏரியாவுக்கு பஸ் வருங்க. நீங்கள் இருபது பர்சன்டேஜ் அமௌண்ட் பே பண்ணால் போதும். மீதம் இருக்கக்கூடிய எண்பது பர்சன்டேஜ் அமௌண்ட்டை மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாங்க. பேங்க்கில் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் இரண்டு பர்சன்டேஜ் வரும். இந்த வீட்டின் மொத்த விலை நாற்பத்தி ஒன்பது லட்சம். நீங்கள் இருபது பர்சன்டேஜ் அமௌண்ட், அதாவது ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் கட்டினா போதுங்க. மீதம் இருக்கக்கூடிய எண்பது பர்சன்டேஜ் அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.